பருப்பானத்துக்கு பருப்பை கழுவிட்டு தண்ணியில் நல்ல தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். பாருங்கள், அடுப்பில் வச்சு நம்ம வந்து பற்ற வச்சு விட்டுடலாம் அடுப்பை. பருப்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சா அந்த நுரையெல்லாம் வரும், அதெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வேகப்பட்டு வேக. இது நாங்கள் வந்து முஸ்லீம்ஸ் வந்து பருப்பானம்னு சொல்லுவாங்க. நாங்கள் குக்கரில் போட மாட்டோம் பெரும்பாலும் பருப்பையெல்லாம். மட்டன் மட்டும்தான் குக்கரில் போடுவோம். நான் பருப்பை வந்து சட்டியில் தான் எப்போவுமே பருப்பு குழம்பு நான் ஆணத்தை காய்ச்சுவேன். அதனால் பருப்பை வந்து சட்டிலே வேக போட்டிருக்கேன். கொஞ்சம் வெயிட் சட்டியில் போட்டோம்னா குக்கர் மாதிரி வேகும், சீக்கிரமே வெந்துடும். முருங்கைக்காய் நம்ம வீட்டு மரத்தில் வந்து முருங்கைக்காய் பறிப்போம், சூப்பராக இருக்கு பாருங்க முருங்கைக்காய். இன்னொரு காய் பறிப்போமா? இன்னொரு காய் இருக்கா? ஓஞ்சிருச்சு முருங்கைக்காய். இருக்கு பிஞ்சு ரெண்டு ஒரு 10 பிஞ்சு இருக்கு. முருங்கைக்காய் எங்கள் வீட்டில் காய்ச்ச காய் சூப்பராக இருக்கும். இந்த காய் வந்து அவ்வளோ வாசமாக இருக்கும். மாங்காயும் போட போகிறோம். இங்கே பாருங்க, மாங்காய், கேரட், ஒரு கேரட்டு, 2 முருங்கைக்காய், மாங்காய் போட போகிறேன். அவ்வளோதான். ஒரு கத்திரிக்காயை போட்டுருவோம். அவ்வளோதான். மல்லி மல்லி காயெல்லாம் கட் பண்ணுவோம். கட் பண்ணிவிட்டு அதை பார்க்கலாம். பருப்பான் பூண்டு நச்சு வச்சுக்குவோம். நச்சு போட்டால் தான் சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள், ஜீரகம், பூண்டு மூணையும் வந்து நம்ம வந்து அதில் வெந்துக்கிட்டு இருக்க பருப்பில் போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த நுரை இருக்குல்ல, இந்த நுரையை வந்து வலிச்சு எடுத்துடணும். கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த நுரையை வந்து நம்ம வலிச்சு எடுத்துடணும். தேவையில்லை இந்த நுரை. ஒரு வேஸ்ட் கப்பில் நம்ம எடுத்துருவோம். இந்த ஒரு கழுவிட்டு தான் போட்டேன். இருந்தாலும் கூட அந்த பருப்பில் உள்ள தோல் எல்லாம் வந்து பொங்கி கொஞ்சம் தோல் இருந்தாலும் வந்துடும். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிடலாம். வேகிறதுக்கு தான் நல்லெண்ணெய் ஊற்றுறது, குளிர்ச்சியும் கூட. நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. அடுத்து மஞ்சத்தூள் போட்டுடலாம். அடுத்து வந்து நம்ம நச்சு வச்சிருக்க பூண்டை போட்டுருவோம். பூண்டு வந்து அந்த தோலை நீக்கிட்டு, தோல் இருக்குல்ல, நச்சேன் தோலோட தான் நச்சிருக்கேன். நம்ம தோலை மட்டும் எடுத்துட்டு வச்சா வந்துடும் தோல்.
தோலை எடுத்துகிட்டு போட்டுற வேண்டியதுதான். பருப்பானத்துக்கு அப்படி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். போட்டாச்சு. இப்போ அடுத்து ஜீரகம் போட்டுடலாம். ஜீரகம் கொஞ்சம் நாங்கள் இப்படி தான் போடுவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜீரகம் இருக்குல்ல பாருங்கள், ஜீரகத்தை எடுத்து கொஞ்சம் போட்டுருவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது பாட்டுக்கு வெந்துக்கிட்டே இருக்கும். நல்லா பருப்பு வேகட்டும், அப்புறம் காய் போட்டுடலாம். காயெல்லாம் நறுக்கிடலாம். தக்காளி கழுவிடலாம். நறுக்கிட்டு காட்டுறேன். நல்லா கழுவிட்டு நறுக்கும். இப்போ பருப்பானதுக்கு தான் ஊற்ற போகிறேன். கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டா போதும், இவ்வளோ ஊற்றினா போதும். சும்மா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு ஊற்றினா போதும். அதனால கொஞ்சமாக தான் ஊற்றிட்டு காட்டுறப்பா. இந்த மாதிரி உரிச்சிட்டு போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். தோலோட போடாமல் கொஞ்சம் தோலை உரிச்சிடணும். இந்தாருங்க, இப்படி வச்சுட்டு உரிச்சிடணும். எங்கள் பாட்டியெல்லாம் அப்படி தான் போடுவாங்க, அழகாக உரிச்சிட்டு இப்படி போடுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க உரிக்கும் போது எனக்கு அழகாக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வந்து இப்போ பருப்பு வெந்துக்கிட்டு இருக்குல்ல, அதில் வந்து தக்காளி, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த கத்திரிக்காய், இந்த கேரட்டு, மல்லி எல்லாம் போட போகிறேன். அப்புறம் சேர்ந்து நல்லா கொமண்டு வேகட்டுங்கிறதுக்காக. அப்புறம் முருங்கைக்காய் அப்புறம் தான் போடுவோம். முருங்கைக்காயும் மாங்காயும் அப்புறம் தான் போடுவேன். ஏன்னு கேட்டால் முருங்கைக்காய் சீக்கிரம் வெந்துடும், மாங்காயும் சீக்கிரம் வெந்துடும். அதனால் அதை அப்புறம் தான் போடுவேன். இப்போ நம்ம இந்த பருப்போட இதையும் கொட்டி வேக, இதெல்லாம் கொமண்டு அப்படியே வந்து கரைஞ்சி வேகும். கத்திரிக்காய் கரைஞ்சி கேரட்டு எல்லாமே கொமண்டு வெந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆகும் வேகட்டும். இந்த மாங்காய் அதை வெட்ட போகிறேன். மாங்காயும் முருங்கைக்காயும் அப்புறம் போடலாம். ஓடு காய் ரொம்ப வாசமாக இருக்கும். அதுக்காக தான் மாங்காய் பெரும்பாலும் வாசத்துக்கு தான் ரொம்ப போடுறோம். அப்புறமா தான் போடுவேன், ரெண்டும் சீக்கிரமாக வெந்துடும். புளியையும் ஓரமாக வச்சுக்கிறேன், புளியும் அதை கரைச்சி ஊற்றுறதுக்கு. இப்போ நம்ம வந்து தாளிக்கிறது வந்து மல்லி இலை, கடுகு, உளுந்த பருப்பு, வரமிளகா, பெருங்காயத்தூள் வேணால் போட்டுக்கலாம். வேணாலும் இல்லை பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் போட மாட்டோம் பெருங்காயத்தூள் பருப்பானத்துக்கு. சாம்பார்னா தான் போடுவோம், பெருங்காயத்தூள் பருப்பானத்துக்கு போட மாட்டோம். அதனால் அதில் வரமிளகாய் வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. பருப்பு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ வந்து முருங்கைக்காயும் மாங்காயும் போட்டுடலாம். புளியை எடுத்து வச்சுக்குவோம்.
போட்டாச்சு. மிளகாத்தூள் போட்டுடலாம். அடுத்து வந்து உப்பு போட்டுடலாம். கலந்து விட்டுட்டு முருங்கைக்காயும் மாங்காயும் நல்லா வேகட்டும். வெந்ததும் அப்புறம் புளி கொஞ்சம் ஊற்றிட்டு தாளிச்சிடலாம்.
கரண்டி எடு.
ஊற வச்சிடலாம். நான் கழுவிட்டேன் புளியை. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சிருவோம். புளியை கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். இப்போ இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இந்த புளி மாங்காயெல்லாம் வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், மாங்காயெல்லாம் வெந்துருச்சு. நம்ம வந்து புளி ஊற்றிடலாம். புளி வச்சிருக்கேன்ல, இது வந்து புளியை கரைச்சி அதில் ஊற்றிடுவோம். புளி வந்து ரொம்ப ஊற்றிட வேண்டாம். மாங்காய் போட்டிருக்கிறதுனால ரொம்ப புளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம கம்மியாகவே ஊற்றிக்குவோம் புளி. போதும் புளி. உப்பு இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கலாம். நான் வந்து நோன்பு வச்சிருக்கேன், அதனால பார்க்க முடியாது. இந்த பாப்பாட்டதையும் கொடுக்கணும். குடிச்சு பாருங்க. நல்லா புளி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா வந்து இந்த புளி வாடை போகிறதுக்கு நல்லா கொதிச்சிரட்டும் குழம்பு. குழம்பு வந்து இந்த மாதிரி பருப்போட இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். கரைஞ்சி போய் இந்த குக்கரில் போடுறாங்கல்ல வலு வலுன்னு, அப்படி இருந்தால் நல்லா இருக்காது. இதுதான் பருப்பானத்துக்கு வந்து இப்படி இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். எங்களுக்கெல்லாம் இப்படி இருந்தால் தான் பிடிக்கும். நம்ம இப்போ வந்து அடுத்த சட்டியில் மாற்றிடலாம். அடுப்பில் வச்சுட்டேன். ஆயில் ஊற்றிடுவோம். ஆயில் வந்து நல்லா சூடு வரட்டும். நம்ம வந்து இந்த கருவேப்பிலை, மல்லித்தழை, கடுகு பருப்பு, வெந்தயம், சீரகம், வெங்காயம், சின்ன வெங்காயம், மிளகா நம்ம தாளிச்சிட வேண்டியதுதான். மிளகாய் போட்டாங்க. வெந்தயம், இது சீரகம், கடுகு பருப்பு போட்டுருவோம். வெறும் வெந்தயமும் சீரகமும் கூட போடுவாங்க. நான் கொஞ்சம் கடுகு போட்டால் வாசமாக இருக்குங்கிறதுனால கடுகும் போட்டுருக்கேன். பருப்பானத்துக்கு வந்து வெறும் வெந்தயமும் சீரகமும் தான் போடுவோம். கடுகும் போட்டால் நல்ல வாசமாக இருக்கும்.
கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் முருகணும். கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுக்குவோம். கொஞ்சமாக மிளகாத்தூள். எல்லாம் நல்லா முருகிருச்சு பாருங்க, அழகா முருகிருச்சா. தூக்கி இதில் ஊற்றிடலாம். நமக்கு சூப்பரான பருப்பானை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பருப்பானத்துக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுத்து சாப்பிட்லாம், நல்லா கேரட் வறுத்து சாப்பிட்லாம், சிக்கனு மட்டனு எல்லாம் தான் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஊறுகாயே போதும், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்க.